Toes pointing outside, இதுதான் பொசிஷன். இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா ஸ்குவாட் பொசிஷனில் பாடி ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்போ லெக்ஸ் டுகெதர், கால் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? டோஸ் பாயிண்டிங் டுகெதர், ரெண்டு கால் கட்டை விரலும் சேர்ந்தா மாதிரி இருக்கணும். ஓகே, அதுலேருந்து ஒரு பாயிண்ட் வைடர், ஒரு பாயிண்ட் வைடர். சரிங்களா? இது வந்து நார்மல் ஸ்குவாடுக்கு. இதுலேருந்து இன்னொரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் வெளியே போச்சுன்னா தான் wider squat. Out out. Okay, your toes pointing corner of the class. உங்களோட கால் கட்டை விரல் ரெண்டும் சைடில் பார்த்த மாதிரி இருக்கணும். நான் ஒரு வாட்டி செஞ்சு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிங்க. ஓகேவா? Shoulder should be straight, tuck your virgin, anus and glute எல்லாமே டைட்டாக வச்சுக்கோங்க. எதர் கை இங்கே வச்சுக்கலாம், இல்லைனா ஃப்ரண்ட்டில் இங்கே வச்சுக்கலாம். Okay, push yourself and squat. 1 2 3. Okay, tuck your core, virgin and anus. Keep your shoulder straight. Start. Push yourself down. Squat. 1, very good. 2 3 4 5 6 7 8. Relax yourself. Hi, என்னோட பேர் Preetha Jagadish. I am Asian power lifter. எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தர் பெரியவங்க காலேஜ் படிக்கிறாங்க, சின்னவங்க வந்து +2 எழுதியிருக்காங்க, இப்போ தான் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. என்னோட சக்ஸஸ் ஸ்டோரி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. ஒரு நார்மலான ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்ல இருந்து ஆரம்பிச்சு பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும், சாப்பாடு கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்ச ஒரு விஷயம்தான். எல்லாருமே செய்யற மாதிரி ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சேன். உடனே என் பையனோட பாக்ஸிங் கிளாஸ்க்கு கேட்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த மாஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து பவர் லிஃப்டிங் பண்ணுங்க, பவர் லிஃப்டிங் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பிசிக் நல்லா இருக்கு, நீங்க இப்படி பண்ணுங்க, ரொம்ப மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம அதுல நமக்கு வேண்டாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு நமக்கு எதுக்கு பவர் லிஃப்டிங், வெயிட்லாம் தூக்குனா யூட்ரஸ் இறங்கிடும், அந்த மாதிரி நிறைய டிஸ்கம்ஃபர்ட்ஸான நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நம்ம நிறைய விஷயம் கேட்டுக்கிட்டே இருந்திருப்போம் சொசைட்டில. ஓகே, இதெல்லாம் பிரேக் பண்ணுவோம், ஏதோ ஒரு விஷயம் சாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்குள்ள வந்தது. இது வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ் ஜேர்னிக்காக நான் ஒரு இடத்துக்கு போய் சேர ஆரம்பிச்சேன். ஏரோபிக்ஸ் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் சேர்ந்தேன். அந்த இடத்துல போகும்போது கிளாஸ் எடுத்துட்டே இருப்பாங்க. எனக்கு நல்லா ஆடுவேன்னு இல்லை, கொஞ்சம் நல்லா ஆடுவேன். அதனால கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த மூவ்மெண்ட்ஸ் ரிதம்லாம் கரெக்டாக பண்ணுவேன்றதுனால மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேம் நீங்களே கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிளாஸ் விட்டுட்டு விட்டுட்டு போயிருவாங்க. அந்த அந்த டைமிங்ல கூட எங்க கூட பண்ணிட்டு இருந்தவங்களா இருக்காங்க இல்லைங்களா, ஓகே நீங்க எடுங்க நீங்க எடுங்கன்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விஷயத்த என்ன பயங்கரமா மோட்டிவேட், இந்த சொசைட்டி வந்து என்ன பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுச்சு. பிளஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான், இதை செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் நெக்ஸ்ட் ஸ்டெப். இப்போ வெறுமனே நான் வெறும் கிளாஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டே இருந்தா இதுல ஷைன் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணேன், சர்டிபிகேட் இருந்தாதான் எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு விஷயத்துக்கு வேல்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில போயிட்டு இதுக்கான கோர்சஸ்லாம் என்ன இருக்கு அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சுட்டு, அது முடிச்சுட்டு கவர்மெண்டோட சர்டிபிகேட் வச்சுக்கிட்டு நான் நிறைய சென்டர்ஸ்ல போயிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். ஈவன் தோ யூனிசெக்ஸ் gym ல நான் நிறைய ஒர்க் பண்ணிட்டே இருந்தேன். gym ல வருவாங்க, என்கொயரி பண்றதுக்கு வருவாங்க, என்கிட்ட கேட்பாங்க, நீங்களே இப்படி இருக்கீங்களே, நீங்க என்ன பண்றீங்க, நீங்களே இப்படி இருக்கீங்களே, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. நான் எல்லாருக்குமே சொல்ற காமனான ஒரே ஒரு விஷயம் தான், நான் என்ன பண்றேன், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு தான் நான் எப்பவுமே எல்லாருக்கிட்டுமே சொல்லுவேன். அப்ப இப்படி குண்டா இருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ள இருந்து அவங்கள வெளியே வர வச்சு, அந்த நெகட்டிவ்குள்ள இருந்து அவங்கள வெளியே வர வச்சு, அப்ப நானா என்ன அச்சீவ் பண்ணா என்னை எல்லாரும் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்ச விஷயம் தான் என்னோட நான் யூஸ்வலா சொல்லிட்டே இருக்கிற விஷயம். ஸ்குவாட். ஸ்குவாட் அப்படிங்கிறது not going down. தோப்பு காரணம் போடுறது வந்து கீழே மட்டும் போறது இல்லை, எவ்வளோக்கு எவ்வளோ கீழே போறோமோ அவ்வளோக்கு அதே ஃபோர்ஸ்ல நீங்க மேலே எழும்பி வருவீங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா பெஞ்ச் பிரஸ். பெஞ்ச் பிரஸ்ங்கிறது உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் நீங்க திருப்பி அந்த ப்ரெஷரை புஷ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் பெஞ்ச் பிரஸ். லாஸ்டா பண்ற ஈவெண்ட் வந்து டெட் லிஃப்ட். இந்த 3 ஈவெண்ட்டுமே பவர் லிஃப்டிங்ல நாங்க பண்ற ஈவெண்ட். டெட் லிஃப்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உன்னால முடியவே முடியாதுன்னு ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதை யோசிச்சுட்டு அந்த இடத்துல நின்று ஒரு 150 கிலோ தூக்கி லாக் பண்ணி நிக்கும் போது தான் தெரியும், பிரீதா அது உன்னாலே முடியும். அப்டமன் நிறைய ப்ராப்ளம் இருக்கு, ஹெரனியா இருக்கு, அது இது இந்த எல்லா விஷயத்தையுமே உடைச்சு தள்ளிட்டு வெளியே வந்து டிஸ்ட்ரிக்ட் நிறைய பண்ணிருக்கேன். ஒரு 16 டிஸ்ட்ரிக்ஸ் பண்ணிருக்கேன். ஸ்டேட் ஒரு 5 ஸ்டேட் ஈவெண்ட் பண்ணிருக்கேன். நேஷனல்ஸ் 2 நேஷனல்ஸ் பண்ணிருக்கேன். ஒரு ஏஷியன் மெடல் வின் பண்ணிருக்கேன். இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து வேர்ல்டுக்காகவும் காமன்வெல்த் 2026ல வரப்போற காமன்வெல்த்காகவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து ஆக்சுவலா டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கேன். இப்படித்தான் போய் ஆகணும்னு நான் யோசிக்கல. கவர்மெண்ட்னா அவங்க தான் எனக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கல. ஏன் நான் எனக்கு கீழே ஒரு 4-5 பேரை வேலைக்கு வைக்கக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்ல தான் வந்து நான் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். திடீர்னு neeya naana டீம்ல இருந்து ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு. ஸ்டடீஸ் முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படிங்கிற ஒரு டாபிக்.
லைட்ஸ் இருக்குது, ஆக்சஸ்.
சார், பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார் தெரியும்.
இதான் அவர் சொல்றாரு, ப்ரிவிலேஜ் சொசைட்டியோட மைண்ட் செட்ல அவர் இதைத்தான் சொல்றாரு.
ஷோக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. ஆனா அங்க டிபேட்ல கடைசியில வந்து நான் கத்துக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, டேய் கடைசியில நீயும் படிச்சுதான்டா இதை கத்துக்கிட்டு இருக்க, நீ உன்னோட வெறும் ஒர்க்கிங் நாலேஜை வச்சு மட்டுமே உனக்கு எங்கேயுமே வேலை கொடுத்துருக்க மாட்டாங்க, நீ சர்டிபிகேட் வச்சிருக்க அப்படிங்கறதுனால தான் உன்னை பெரிய பெரிய fitness ஸ்டூடியோலயே உன்னை வேலைக்கு கூப்பிட்டாங்கடா பிரீதா அப்படிங்கிற விஷயம் எனக்கு அங்க போய் ஒரு நாலேஜ் எடுத்துக்கிட்டு, ஓகே நம்ம வந்து இனி படிப்பு வேண்டாம் அப்படின்னு யோசிக்க கூடாது, படிப்பு ஒரு விஷயம், ஆனா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அதாவது அடிஷ்னலான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது தப்பே இல்லை அப்படின்னு சொல்ற விஷயம் எனக்கு வந்து அங்க போனோன்னா ரொம்ப நிறைய புரிஞ்சுச்சு. ஓகே அவ்வளவுதான், இதோட திருப்பி எல்லாம் கூப்பிட மாட்டாங்க, நம்ம அங்க போய் சும்மா தான் உட்கார்ந்துருந்தோம், ரொம்ப நேரம் பேசவே இல்லை, பேசுனதையும் அவங்க போடல, சரி ஓகே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நான் திடீர்னு ஒரு நாள் திருப்பி neeya naana டீம்ல இருந்து கால் பண்றாங்க, மேம் இந்த மாதிரி நீங்க ஸ்பெஷல் கெஸ்டா வரீங்க அங்க அப்படின்னா. ஸ்பெஷல் கெஸ்டா? ஸ்பெஷல் கெஸ்டா மேம் எனக்கு பேசலாம் தெரியாது, எனக்கு இது செய்ய தெரியாதா, செய்ய தெரியாது மேம். பேசலாம் வைக்கவே மாட்டோம், நீங்க வந்து ஒர்க் அவுட் தான் பண்ணி காட்ட போறீங்க. அடட நம்ம ஃபீல்டு ஈஸியான ஒரு விஷயம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே என்னால என்னெல்லாம் ஒரு விஷயத்த ஈஸியா டெலிவர் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து நான் எடுத்துக்கிட்டு செட்டுக்கு போயிருந்தோம். அங்க போயிட்டு ஒர்க் அவுட் பண்ண சொல்லி கொடுக்கும் போது எனக்கு ஒன்றும் தெரியல. யூஸ்வலா நான் எல்லாருக்கூடயும் எப்படி பேசுவேன், நான் யூனிசெக்ஸ் gym ல ஒர்க் பண்ணிருக்கேன், எல்லாரு கூடயும் எப்படி பேசுவேனோ அதே மாதிரி நான் எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பேசி ஜாலியா பண்ணிட்டே இருந்தேன். அதுல நிறைய விஷயம் ட்ரெண்ட் ஆனது. அந்த கத்தாழ கண்ணால பாட்டுக்கு நான் மூமெண்டோட செஞ்சு காமிக்கிறது இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிடுச்சு.
என்ன பண்ணக்கூடாது? கத்தாழ கண்ணால் அதை ஆட்டவே வேண்டாம், சரியா? ஸ்ட்ரைட்டா இருக்கீங்களா?
மூமெண்ட்டே இதான்.
இப்ப எங்க போய் நின்னாலும், இப்போ ஒரு நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா கூட நீங்க பிரீதா ஜெகதீஷ் தானே அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி ஒரு மேரத்தான் நடக்குது, விமன்ஸ் டே மேரத்தான் நடக்குது. மேரத்தான்ல மேம் செலிபிரிட்டி மேம் நீங்க வாங்க போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க. இவ்வளவு நாள் போட்டோ எடுத்தவங்களும் neeya naana அப்படின்னு சொன்னா அங்க போயிட்டு வந்தா ஒரு பெரிய பூம், பெரிய ஒரு விஷயம். அதாவது நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயம் நானே சாதிச்ச மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப நான் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாமே சரி, ஸ்குவாட் பண்றதா இருந்தாலும் சரி, on the spot run, on the spot jog, இது எல்லாமே வந்து நீங்க ஒரு ஜிம்முக்கு தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது, சரிங்களா? என் வீட்டுல இருக்கவங்க யார்கிட்ட தொல்லை பண்ணி எனக்கு ஒரு த்ரெட்மில் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்றது. த்ரெட்மில் என்னமோ கம்மியான விலை கிடையாது, 80,000 ரூபாயில இருந்து 1.5 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் த்ரெட்மில் இருக்கு. எல்லார் வீட்டுல இருக்க த்ரெட்மில்லையும் எனக்கு தெரிஞ்சு துணி தான் காயுதே தவிர டெய்லி ஏறி அதுல ஒரு 10 நிமிஷமாச்சும் நம்ம ஒர்க் அவுட் பண்றோமாங்கிறது தெரியாது. நான் காமனா சொல்லல, ஜென்ரலா ஒரு சில இடத்துல நடக்கிற விஷயத்தை தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். அதனால நீங்களே செல்ஃப் மோட்டிவேட்டடா உங்களால என்னெல்லாம் வீட்லயே செய்ய முடியும் அப்படின்றது, அந்த ஜம்ப் பண்ணி ஜாக்ஸ் பண்ற விஷயங்கள், அதுக்கப்புறம் பர்பீஸ்னு சொல்ற விஷயம், பிளாங்க் பண்ணலாம், இதெல்லாமே நீங்களே செல்ஃபா டைமர் செட் பண்ணிக்கிட்டு நான் 30 செகண்ட்ஸ், இன்னைக்கு நான் 30 செகண்ட்ஸ் பண்ணிருக்கேன். இப்ப நிறைய plank challenges, abdomen challenges, squat challenges, skipping rope challenges, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நெட்ல இருந்தே கிடைக்குது. உங்களை பார்த்து நீங்களே அட்மையர் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத தேடி தேடி பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்றதுக்கு வந்து எனக்கு வந்து வயசாயிருச்சு, என்னங்க 35 வயசாயிருச்சு, 2 குழந்தை பெத்தாச்சு, எதுக்குங்க நான் பண்ணோம், எனக்கு 40 வயசாயிருச்சு, இதுக்கு மேல நான் பண்ணி என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறது கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், நீங்க மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. உங்களை நீங்க ஃபிட்டா நல்லா ஹெல்தியா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுங்க. இப்படி காலை ஊனி எழுந்து போகாம இருக்கிறதுக்கு, ஒரு வெயிட்டை ஈஸியா தூக்கிட்டு நீங்களே மாடியில கொண்டு போய் துணி காய வைக்கிறதுக்கு, லேடிஸ் வந்து சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கிறதுக்கு உங்களால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க செய்ய ஆரம்பிங்க. இதுக்கு age is just a number, இதுக்கு வயசே கிடையாதுங்க. எக்ஸசைஸ் பண்றதுக்கு வயசே கிடையாதுங்க. அதே மாதிரி டைமிங் முக்கியம் கிடையாதுங்க. ஓகே, நீங்க வந்து மெயினா நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சரிங்களா? அதே மாதிரி எம்டி ஸ்டமக்ல ஒர்க் அவுட் பண்ணலாமா அப்படின்னா ரொம்ப ஹெவியா ஒர்க் அவுட் பண்ற விஷயங்கள்லாம் எம்டி ஸ்டமக்ல பண்ணக்கூடாது. ஏன்னா மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஸ்டமக்ல வந்து எதனா ஒரு விஷயம் வந்து வயிற்றுக்குள்ள இருக்கணும். காலி வயிற்றுல ஒர்க் அவுட் பண்றது அப்படிங்கிறது வந்து மத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. பர்சனலா என்னால நான் சஜஸ்ட் பண்றது எல்லார்கிட்டயும் என்ன அப்படின்னு சொன்னா, எம்டி ஸ்டமக்ல ஒர்க் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சஜஸ்ட் பண்றது. நான் எம்டி ஸ்டமக்ல பண்ணா அதுக்கப்புறமா நீங்க நிறைய விஷயம் சாப்பிட ஆரம்பிச்சிடுற மாதிரி எனக்கு தோணுது. Fasting is different from dieting, starving is different from dieting. பட்டினி இருக்கிறது வேற, டயட் இருக்கிறது வேற. அந்த விஷயத்தை நம்ம எவ்வளவு தெளிவா புரிஞ்சுக்கிறோமோ அதான். நான் காலையில ஒண்ணுமே சாப்பிடல, நான் வெறும் வயிற்றுல எக்ஸசைஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னா, நீங்க சாப்பிடுற விஷயமோ நீங்க பேர்ன் பண்ற விஷயமோ எதை அப்சர்வ் பண்ணி எப்படி வெளியே கொண்டு வரோம்னு யோசிக்கிறீங்க.
எதர் புரோட்டீன், வெறும் ஒரு கடலை ஒரு சுண்டல் வேக வச்சு நைட்டு ஊற வச்சுட்டு காலைல எடுத்து வேக வச்சு சுண்டல் சாப்பிடுங்க. ஓட்ஸ் சாப்பிட்டு பண்ணுங்க. நிறைய நிறைய விஷயம் கிடைக்குது நமக்கு மார்க்கெட்ல. எதனா ஒரு விஷயம் சாப்பிட்டுட்டு வந்து அவல் சாப்பிடுங்க, பொரி சாப்பிடுங்க, வேர்க்கடலை சாப்பிடுங்க. உங்களுக்கு இதெல்லாம் எதுவும் நான் எப்பவுமே ட்ரை ஃப்ரூட்ஸ், பாதாம், பிஸ்தா எதுவுமே கிடைக்கவே இல்லையா, ஒரு கைப்பிடி உடச்ச கடலையாச்சும் சாப்பிட்டுட்டு ஜிம்முக்கு வாங்கம்மா. வெறும் வயிற்றுல வந்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க, கண்டிப்பா தலை சுத்தும், வாந்தி வரும். ஏன் அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாடியில ப்ரெஷர் யூஸ் பண்ணி பண்றது. ஒரு மலை மேல ஏறும் போது எப்படி உங்க பாடி ப்ரெஷர் ஆகி உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கோ அதே மாதிரி நீங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது ஃபுல் ப்ரெஷர் மண்டைக்கு ஏறும். அது ஏறும் போது பாடி ஆட்டோமேட்டிக்கா ஹீட் ஆகும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கறத என்னோட கைண்ட் ரெக்வெஸ்ட் அண்ட் அட்வைஸ். இது நீங்க வேற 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 எதனா ஒரு மூலியமா உங்களுக்கு வேற மாதிரி என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா நீங்க அது கூட ஃபாலோ பண்ணலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. But timing is not a big deal. அதே மாதிரி age is not a big deal, diet is not a big deal. Diet அப்படிங்கிறது ஒரு பிளான்டு ஃபுட்டா சாப்பிடுங்க. என்னமா சாப்பிட்டா ஜூஸ் குடிச்சேன், காலைல என்னமா சாப்பிட்டா ஜூஸ் குடிச்சேன், மதியானம் என்னமா சாப்பிட்டா ஜூஸ் குடிச்சேன். அம்மா 3 வேளை 365 நாள் ஜூஸ் குடிச்சா உடம்பு குறைஞ்சிரும் உனக்கு யார் சொன்னது? இல்ல நான் இதுல பார்த்தேன் அதுல பார்த்தேன். அப்ப ப்ராப்பரா உனக்கு புரோட்டீனே இல்லை அப்படின்னு சொன்னா உன்னோட ஃபேட் பேர்ன் ஆகிறதுக்கோ உன்னோட மசில்ல இருக்கிற ஃபேட்டை எடுக்கிறதுக்கோ எது யூஸ் பண்ணும், எதை யூஸ் பண்ணி பண்ணும்? ஒரு ப்ராப்பரான ஒரு மாவு சத்தே உடம்புக்கு இல்ல, ஒரு கார்போஹைட்ரேட் உனக்கு உடம்புக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னா அந்த உடம்பு எவ்வளவு கஷ்டப்படும். கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு கண்டிப்பா முட்டி வலிக்கும். நீ ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சேன்னா உனக்கு தொடை வலிக்கும், கண்டிப்பா வலிக்கும், இடுப்பு வலிக்கும். அதுக்கப்புறமா வந்து நான் ஜிம்முக்கு போனேன் அதனாலதான் வந்து எனக்கு வெயிட் போட்டுருச்சு, நான் ஜிம்முக்கு போய் விட்டேன் அதனாலதான் எனக்கு முட்டி வீங்கிருச்சு, முட்டி வலிக்குது. அதெல்லாம் சும்மா. நீங்க ரோட்ல ஓடினாலும் நடந்தாலும் மொட்டை மாடியில 8 போட்டாலும் 9 போட்டாலும் என்ன போட்டாலும் நீங்க ஃபுட்டை ஒழுங்கா சாப்பிடல அப்படின்னு சொன்னா இந்த எல்லா வலியும் எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பா வந்து வரும். ஓகே, இது என்ன ஸ்டிக்கு இல்ல, நம்ம வந்து வீட்ல இருந்தே ஒர்க் அவுட் பண்றது எப்படி? அதாவது இப்ப சைட்ஸ் குறையணும், எனக்கு இந்த லெக்கு கிட்ட இந்த இடத்துல ஒரு மசில் இருக்குல்ல, உட்காந்து உட்காந்து இங்க வெயிட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் குறையணும். இல்ல இந்த சைட்ல லவ் ஹேண்டில் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னா நான் ஈஸியா ஒரு 2 ஒர்க் அவுட் சொல்லித்தரேன். அது நிறைய வேரியேஷன்ஸ் வந்து நம்ம அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஓகே, ஸ்டிக்கை அப்படி வச்சுக்கோங்க. நீங்க எந்த பக்கம் பெண்ட் பண்ண போறீங்களோ அந்த பக்கம். ஓகேவா? இப்போ லெக்குக்காக பண்ண போறோம். Okay, lift your leg up, 1 2. அதாவது நீங்க எந்த பக்கம் பண்றீங்களோ அந்த பக்கம் நீங்க பெண்ட் பண்ணணும், சரிங்களா? ஓகே, அதே மாதிரி மறுபடியும் சொன்ன மாதிரி லெக்குக்காக தான் பண்றோம் அப்படிங்கிறதுனால ஆப்போசிட் சைட் ஸ்டிக்கு கொண்டு போயிருங்க. 1 2 3 4. அதே மாதிரி ரைட்டு லெஃப்ட். இதுல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. ஃப்ரண்ட் நீ லிஃப்ட், சைட்ல திரும்பி நீ லிஃப்ட் பண்றது. ஓகே, இது ஜஸ்ட் மாப் ஸ்டிக் தான், சரிங்களா? இந்த எண்ட் இருக்குல்ல, நம்ம மாப் ரிமூவ் பண்ணிட்டு வீட்ல இருந்தே இதெல்லாம் வச்சு பண்ணலாம். இல்ல இது மாதிரி ஸ்டிக் வந்து நார்மலா தான் இருக்கும், ஈஸி தான் வாங்குறது அப்படின்னு சொன்னா நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட ஃபிளெக்சிபிலிட்டி செக் பண்றதுக்கு கை இங்க இருக்கு இல்லையா? ஓகே, கை வலிக்குது, சுகர் இருக்கு, எனக்கு கை வலிக்குது, இதுக்கு மேல வரல, இதுக்கு மேல வரல, இதுக்கு மேல வரல, இதுக்கு மேல வரல, இன்னும் பின்னாடி போகவே இல்லை.
ஓகே, கையை பின்னாடி கொண்டு போயிட்டு உங்களோட மொபிலிட்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் கை பின்னாடி கொண்டு போக முடியுது. ஓகேவா? இது வந்து கைக்கு, அதாவது ஃப்ரண்ட் இங்கே வச்சுட்டு கை ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணலாம், சைடு பண்ணலாம். அதே மாதிரி இந்த சைட்ஸில் சைடு பெண்ட் பண்ணி சைடு ஒர்க் அவுட் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டிக்கை இது எல்லாமே நீங்கள் சும்மா உங்களுக்கு சப்போர்ட், நீங்கள் தனியாக பண்ணாமல் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பார்க்க போறோம்னா, கைக்கு எங்கள் வீட்டில் டம்பிள்ஸ் இல்லை, டம்பிள்ஸ் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, டம்பிள்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம டம்பிள்ஸ் எப்படி நம்மளே ரெடி பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஜூஸ் பாட்டில். சரிங்களா? இதுல வந்து ஃபுல்லா மண்ணு கொட்டி வச்சிருக்கேன் நான். ஓகே, மண்ணு இல்ல தண்ணி, தண்ணினா உங்களுக்கு என்ன ஆகும்னா வாபிள் ஆயிட்டே இருக்கும், முன்னாடி பின்னாடி மூவ் ஆயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க, ஃபுல்லா மண்ணு கொட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? மண்ணு கொட்டிட்டு கரெக்டாக அந்த கிரிப் இருக்குன்னா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால நாங்கள் இந்த மாதிரி பாட்டில் சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கை ரொம்ப அகலமா இதே மாதிரி ஃபுல்லா இருக்க பாட்டில்னா அப்படி அகலமா பிடிக்க முடியாது, ரொம்ப கை வலிக்கும், கிரிப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் ஷோல்டருக்காக இந்த சைட்ல இருக்கும்ல சதை, அதுக்காக. ஓகே, 1 2. நீங்க நிற்கும் போதே ஸ்ட்ரைட்டா நிற்கணும், ஆப் ஸ்டக் பண்ணிக்கணும். இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணும்போது டக் your core அப்படி சொன்னான்னா உங்களோட நேவல் பார்ட், வர்ஜினா, ஆனஸ், அதாவது தொப்புள் கொடி, யூரின் போற மோஷன், இது எல்லாத்தையும் உள்ள இழுத்து டைட்டா வச்சு தான் நீங்க எப்பவுமே ஒர்க் அவுட் பண்ணணும். லூஸா விட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணவே கூடாது. சரிங்களா? டைட் பண்ணிட்டு இப்போ ஷோல்டருக்கும் இந்த சைட்ல வர்றதுக்கும் 1 2 3 4. இப்போ போத் the hands பண்ணும்போது ஃப்ரண்ட். ஓகே, அதே மாதிரி சைடு, அதே மாதிரி அப் அண்ட் டவுன், அதே மாதிரி shoulder press, chest press. First இது பண்ணது ஷோல்டர் ப்ரெஸ், இது செஸ்ட் ப்ரெஸ், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணலாம். Okay, shoulder press, chest press, shoulder press, chest press. Okay okay ma'am, இதெல்லாம் கூட எனக்கு செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு இதெல்லாம் கூட வேண்டாம், நானே என்னோட ஓன் பாடி யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, இப்போ கைக்கு பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா கை இந்த பக்கம் சைட்ல வச்சிருக்கீங்களா, தம்ஸ் அப். ஓகே, துணி முறுக்குவோம்ல அந்த மாதிரி தான் ஃபுல்லா உங்களால எவ்வளவு தூரம் ட்விஸ்ட் பண்ண முடியுமோ ட்விஸ்ட் பண்ணுங்க. 1 2 3. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்ல 1 2 3. ஓகே, அதே மாதிரி இந்த மூமெண்ட், இது பேக்ல கை இங்க நேரா வச்சுட்டு பேக் ரீச்.
இது எல்லாமே நீங்க கைக்கு பண்றது. எல்லா பார்ட்டும் சொல்லியாச்சு. ஆப்ஸ் வந்து கீழே படுக்கவே முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது பேக் பெயின் இஷ்யூ இருக்கு, ஏன்னா கீழே படுக்க முடியாது, முட்டி படலாம் கீழே உட்காரலாம் முடியாதுன்னு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆப்ஸுக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்றேன். ஆப்ஸுக்கு வந்து ஆப் ஃபுல்லா டக் பண்ணிக்கோங்க, கையை காது பின்னாடி வச்சுக்கோங்க. ஸ்டாண்டிங் கிரன்ச்சஸ்ன்னு சொல்லுவோம் அதுக்கு பேரு. இப்படி இல்லைங்க, வெறும் வணக்கம் சொன்னா எப்படி சொல்லுவோம்? இவ்வளவுதான் வணக்கம் சொல்லுவோம். இவ்வளவு குனிய மாட்டோம்ல வணக்கம் சொல்றதுக்கு. ஓகே, இதான் பொசிஷன். கையை வச்சுக்கோங்க. 1 2, ஒரு வாட்டி பண்ணும்போது என்ன பண்ணும்? Exhale out. 1 2. Chin should be straight. தலை தூக்கி, தலை குனிஞ்சிக்கிட்டீங்கன்னா எங்கேயுமே போகாது. தலை குனிஞ்சிக்கிட்டா இப்படி இப்படி ஆட ஆரம்பிச்சிருவோம், சாஞ்சாடம்மா மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவோம். அப்பர் பாடி மட்டும் தான் மூவ் பண்ணணும் எனக்கு. லோவர் பாடி மூவ் ஆகக்கூடாது. லோவர் பாடி டைட்டாக இருக்கணும், அப்பர் பாடி மட்டும். அதாவது வணக்கம் இப்படி சொல்ற மாதிரி, சரிங்களா? அதே வந்து இப்போ ஃப்ரண்ட்டுக்கு பண்ணிட்டோம். சைடு ஆப்ஸ்க்கு பண்ணும்போது லெக்ஸ் கொஞ்சம் வைடராக வச்சுக்கோங்க. கையை காது பின்னாடி வச்சுக்கிட்டு பெண்ட் பண்ணிட்டு சைடில் ரைட் அண்ட் லெஃப்ட். ஓகேவா? இது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃப்ரண்ட்ல குனியறதே இல்லை. நிறைய விஷயம் நம்ம குனியறதே இல்லை. இந்த மாதிரி ஃபுல்லா குனிஞ்சு தரையை தொட்டுட்டு திருப்பி மேலே வரணும். கை தூக்கிக்கோங்க, ஃபுல்லா குனிஞ்சு தரையை தொட்டுட்டு come up, bend front, come up. இது வந்து ஆப்ஸுக்கும் ஒர்க் ஆகும். அதே மாதிரி calf muscles, thighs and glutes, இது எல்லா பார்ட்டுக்குமே இது ஒர்க் ஆகும். ஃபர்ஸ்ட் எனக்கு இங்கே தான் ரீச் பண்ண முடியுது அப்படின்னா ஓகே, வெல் அண்ட் குட். எதுவுமே செய்யாததுக்கு ஏதோ ஒன்று செய்யறோம்ல, something is better than nothing. Okay, அதே மாதிரி இங்கே ரீச் பண்ணுங்க. ஓகே, கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே, அதுக்கப்புறமா இங்கே, அதுக்கப்புறமா ஃப்ளோர்ல. ஓகேங்களா? இப்படி இது நீங்க ரீச் பண்ண ஆரம்பிச்ச பிறகு பல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா ஏற்கனவே ரீச் பண்ணிட்டீங்க இல்லையா? இதுல பல்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட காஃப் மசில்ஸ், தைஸ், க்ளூட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு சூப்பரா ஸ்ட்ரெச் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களோட எல்லா ஆக்டிவிட்டிஸுமே உங்களால ஈஸியா ப்ரொசீட் பண்ணி போயிட்டே இருக்க முடியும்.